அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பாரம்பரியமான மட்டன் சிறுகீரை வச்சு ஒரு தொக்கு ரெசிபி அல்லது குழம்பு எது வேணால் சொல்லிக்கலாம். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதோட கூட ஒரு பீர்பாலோட கதையும் சொல்லிடுறேன். குழந்தைங்கள்லாம் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க, அதுக்காக தான். நான் பெரிய பெரிய கதையாக இருக்கா, ஒரே எபிசோடில் முடிய மாட்டேங்குது, அதான் கொஞ்சம் தயங்கிட்டு இருந்தேன். இப்போ பரவாயில்ல, ரெண்டு எபிசோடு வந்தாலும் பரவாயில்ல, நான் சொல்லிடுறேன். இப்போ ஒரு நாள் அக்பரோட அமைச்சரவைக்கு ஒரு நாலு பேர் வராங்க. வந்து என்ன சொல்கிறாங்க, நாங்கள் நல்லா படிச்சிருக்கோம், எனக்கு உங்கள் அரசாங்கத்தில் ஏதாவது வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்கவே அவர் என்ன சொல்கிறாரு, சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், இப்போ எங்கள் மந்திரியார் வருவார், அவரை நான் கேட்டு என்ன வேலை காலியாக இருக்குது, என்கிட்ட எது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டு நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரி, நான் அவங்களும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கும்போது அவர் கொஞ்ச நேரம் பொறுத்து பீர்பால் வரார். வந்த உடனே அரசர் வந்து சொல்கிறார், இவங்க பாருங்கள், இவங்க நாலு பேர் வந்திருக்காங்க, இவங்க நல்லா படிச்சிருக்காங்களாம், இவங்களுக்கு வேலை வேணுமா, எந்த வேலை காலியாக இருக்குது, இவங்க என்ன படிச்சிருக்காங்க, நீங்கள் எல்லாம் விசாரித்து அவங்களுக்கு வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்கிறார். பீர்பால் வந்து விசாரிக்கிறார், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்குறார். ஒருத்தர் முதல்ல சொல்கிறாரு, நான் வந்து தமிழ் இலக்கணம் படிச்சிருக்கேன், ரொம்ப நல்லா படிச்சிருக்கேன், நான் பட்டமெல்லாம் அதில் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். அப்புறம் சரி, ரெண்டாவது அவர் என்ன பண்ணுறாரு படிக்கிறாருன்னா, நான் வந்து நாட்டு வைத்தியம் பார்க்குறவன், நாட்டு வைத்தியத்தில் எனக்கு நல்ல தேர்ச்சி உண்டு, நான் நாட்டு வைத்தியம் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறார். அடுத்து ஒருவர், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு, நான் ஜோசியத்துக்கு படிச்சிருக்கேன், நான் வந்து ஜோசியம் சொல்லுவேன், எல்லாரோட எதிர்காலத்தையும் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். நாலாவது ஒருத்தர் இருக்கார், அவர் என்ன அவர்கிட்ட கேட்குறார், நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்க? நான் நடனக்கலை படிச்சிருக்கேன், நான் நடனம் சொல்லி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறார். சரின்னு சொல்லிட்டு இப்போ இவங்களுக்கு ஏற்ற மாதிரி வேலை அந்த அரசாங்கத்தில் எதுவுமே இல்லை. சரி, இவங்க நிஜமாலுமே படித்தாங்களா இல்லையா, சும்மா மேலோட்டமாக படிச்சுட்டு வந்து வேலை கேட்குறாங்களா, அதுவும் ஒரு சந்தேகமாக இருந்துச்சு பீர்பாலுக்கு. அதனால் அவர் என்ன சொல்கிறார் அரசர்கிட்ட, அரசரே இவங்களுக்கு நாங்கள் வேலை தருவோம், இவங்க வந்து ஒரு நாள் இவங்களே சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு வரணும், அந்த மாதிரி இவங்க சமையல் பண்ணி சாப்பிட்டு வந்தாங்கன்னா நம்ம இந்த நம்ம நம்ம அரசாங்கத்தில் இவங்களுக்கு வேலை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரி, அரசரும் அதே தான் சொல்கிறார், நீங்கள் போய் ஒரு நாள் சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு வாங்க நீங்களே சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றாங்க. அவங்களுக்கு ஒரு நாலு சிப்பாய்களையும் கூட அனுப்புகிறாங்க. ஆனால் அவங்க எதுவுமே வேலை செய்யக்கூடாது. அவங்களுக்கு அவங்கள பார்த்துக்கணும், என்ன ஏதாவது குழப்பம் பண்ணுறாங்களா, என்னென்ன தடுமாறுறாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக வேண்டி ஒரு நாலு சிப்பாய்களையும் அனுப்புகிறாங்க. சரி, இவர் போகிறாங்க, நாலு பேர் போகிறாங்க. அவங்களுக்கு ஒரு வீடு கொடுக்குறாங்க, சமையல் பாத்திரமெல்லாம் தராங்க. அப்போ நாலு பேர் சேர்ந்து பேசிக்கிறாங்க, நீ என்ன வேலை பண்ணுற, நான் என்ன ப பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. சரி, முதல்ல அந்த நடனம் ஆசிரியர் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து நாங்கள் வந்து வெளி வேலையெல்லாம் பார்த்துட்டு வரோம், நீ வீட்டில் இருந்து சமையல் சோறாக்கிட்டு வை, வெறும் சோறு மட்டும் ஆக்கி வை, நாங்கள் வந்து காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்தப்புறம் குழம்பெல்லாம் சமையல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சோறாக்குற வேலையை கொடுத்துட்றாங்க. அப்புறம் இந்த ஜோசியக்காரர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு இலை வேணும் இல்லையா, இங்கே பக்கத்தில் தான் பெரிய அரச மரம் இருக்குது, ஆலமரம் இருக்குது, அதுலேருந்து நீங்கள் இலையெல்லாம் பறித்து நீங்கள் வந்து அந்த இலையை தச்சு நீங்கள் வைங்க அப்படின்றார். அப்புறம் இன்னொருத்தர் வந்து டாக்டருக்கு படித்தேன், வைத்தியத்துக்கு படித்தேன்னு சொன்னாங்க இல்லையா, அவர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் வந்து காய்கறி வாங்கிட்டு வாங்க, காய் இந்த காய்கறி கடைக்கு போயிட்டு காய்கறி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு வேலையை கொடுக்குறாங்க. அடுத்து ஒருத்தர் இருக்கார், அவர் தான் ஒரு தமிழ் இலக்கணம் படித்தவர். அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து தயிர் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் தயிர் வாங்க அனுப்பிடுறாங்க. இப்போ நாலு பேரும் நாலு பக்கமாக போயிடுறாங்க. போயிட்ட உடனே முதல்ல என்ன பண்ணுறாரு, அந்த நடன கலைஞர் என்ன பண்ணுறாரு, ஒலையை வச்ச ப இந்த அரிசியெல்லாம் கழுவி அடுப்பு மேலே வைக்க கொதிக்க விட்றாரு. அது பாட்டுக்கு அது கொதிச்சிட்ருக்கு. மேலே இருக்க அந்த ஜோசியம் படித்தவர் வந்து மரத்து மேலே ஏறி அந்த இலையை பறிச்சிட்ருக்காரு. அடுத்து வந்து தமிழ் படித்தவர் வந்து தயிர்காரியை தேடிட்டுருக்கார்.